Hello friends, welcome to Karikanchi.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்புளுந்து யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கிறிஸ்பியான அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த அடை பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த கருப்புளுந்தில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ எப்போதும் களி கிண்டாமல் இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், இதை மூணுத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிடலாம். இப்போது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுக்கலாம். இப்போது அரைச்சிட்டு வந்த விழுதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைக்கணும். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும். இப்போது அரைச்சி வச்சுருக்க உளுந்தோட ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி கொஞ்சம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க அடை ஷேப்புக்கு தட்டி விட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சு சுட்டு எடுத்துடலாம். லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம மிதமான சூட்டில் வச்சு சுட்டு எடுக்கலாம். அவ்வளவுதான், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான கருப்புளுந்து அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
Thanks for watching this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.